வணக்கம். கமல் அவர்களுடைய கன்னி பேச்சு Parliment இல் பேசினதை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்தது. நிறைய பேர் வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நிறைய பேர் வைரமுத்து போன்ற கவிஞர்கள் எல்லாம் வந்து அவரை ரொம்ப பாராட்டினாங்க. வைரமுத்து அவர்களுடைய தமிழ் வந்து கொஞ்சம் இலக்கியத்தனமாக இருந்தால் கூட ஈஸியாக சொல்கிறவங்களுக்கு புரியும். அதே மாதிரி நீங்கள் கலைஞர் அவர்கள், அண்ணா, ஈவன் எம்ஜிஆர் அவர்களுடைய மேடை பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கூட செந்தமிழில் இரு இருந்தால் கூட அது ஈஸியாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி இருக்கும். ஜெகத் ரக்ஷகன், இன்னும் வலம்புரி ஜான் அவர்கள் என்னுடைய குரு, அதற்கு பிறகு தமிழருவி மணியன், எப்படி நல்லா பேசக்கூடியவங்களாம் இருக்காங்க. நம்ம அந்த மாதிரியெல்லாம் பே கூட நம்ம பேசணுங்கிறதில்ல, பேசுகிறவங்களுக்கு அவங்க புரியிற மாதிரி தமிழில் பேசினாலே போதும். இது வந்து நம்மளுடைய தமிழ் பற்ற தமிழ் மேலே இருக்கிற ஆர்வத்தோடு இருக்கிறவங்களுக்கே கமல் அவர்களுடைய இந்த கவிதை நடையெல்லாம் யாருக்குமே புரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அது அவங்க கட்சிக்காரங்களுக்கே கூட கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவர் வந்து எதவோ நினச்சிட்டு என்னமோ பெரிய விஷயங்கள் அவர் பேச போகிறார், அவருடைய கன்னி பேச்சுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவர் ஏதாவது சொல்ல போகிறாருன்னு நினச்சா கடைசியில் அதில் கொஞ்சம் சறுக்கிட்டாருன்னா எனக்கு மனசில் படுது. ஒரு பத்திரிகையாளராக நான் அவரை சந்திச்சிருக்கேன். நான் எழுதின ரெண்டு புஸ்தகம் வந்து அவர் தான் ரிலீஸ் பண்ணார். அண்டு சின்ன வயசுலேருந்து பயங்கரமான கமல் ரசிகை, நினைத்தாலே இனிக்கும் பதினேழு தடவை பார்த்தாள்னா. அண்டு காலேஜில் க கவிதை அவரை பற்றியெல்லாம் எழுதுறது, இந்த ரசிகைகள் மன்றம் நடத்தினது, இதெல்லாமே நான் பண்ணியிருக்கேன். ஆனாலும் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாமல் இருக்க முடியல நமக்கு. இதை ஒரு பொது ஜனத்துடைய ஒப்பீனியனாக எடுத்துக்கலாம், ஒரு விசிறியோட ஒப்பீனியனாக எடுத்துக்கலாம். அவர் வந்து இதை தவறாக நினைக்க மாட்டாருங்கிறதுல நான் எனக்கு தோணினதை நான் சொல்கிறேன். பவதி பிக்ஷாந்தேகி என்ற த தியாகரார் தியாகராஜருடைய கூற்றுக்கு அப்படின்னு தெலுங்குல அப்படிங்கிறார். பகவதி பிக்ஷாந்தேகி அப்படிங்கிற வார்த்தை வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தை. அதே மாதிரி தியாகராஜர் வந்து உஞ்சவர்த்தி எடுத்தாருன்னா அது உஞ்சவர்த்தி, அவருக்கே தெரியும் அதெல்லாம். ஏன் வந்து அதெல்லாம் மிஸ் பண்ணார்? தெலுங்குங்கிறது த தவறான ஒரு இன்ஃபர்மேஷன். அண்டு அந்த திருவோடு ஏந்தினது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம சிவாயம் சிவ சிவன் தான். ஸோ அதனால் அவர் தான் ஃபஸ்ட்டு இந்த திருவோட்டை ஏந்தினது. அதுக்கும் இந்த அவர் பேசுகிற Parliment இல் பேசின பேச்சுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க வந்து தமிழர்கள் பிச்சை எடுப்பார்களா அது இதுன்னு, இது பெரியார் அவர்கள் வந்து சொன்ன வார்த்தைகள். இது எல்லாருக்குமே தெரியும். பெரியாரை ஆதரிக்கிற பல பேருக்கு கூட இது தெரியும். அவர் வந்து தமிழை ஒரு காட்டுமிராண்டி மொழி மொழின்னு சொன்னது. தமிழ் படித்த அவனும் வந்து வாழ முடியாது. ஏன்னா பட் ஹீமேஸ் அவரை வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் மற்ற லாங்குவேஜும் நீங்கள் படித்து தான் ஆகணும், ஏன்னா வெறும் தமிழ் படித்தாலாம் ஒரு வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனாலும் வந்து அவங்க சொன்னதை வந்து க திரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொன்னதை இவர் தவறாக புரிஞ்சுட்டார். அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க சொன்னதை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இவர் அதை தவறாக புரிஞ்சுட்டு அதை வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அவங்கள சொல்கிற மாதிரி நீங்கள் அப்படி வந்தீர்கள் இப்படி வந்தீங்க, இதெல்லாம் அங்கே அந்த இடத்துக்கு தேவையே இல்லை. ஏன்னா கமல் அவர்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு Parliment இல் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியனாக இந்த நாட்டுக்கை பற்றி பேசலாம், இந்த என்னென்ன செய்யலாங்கிறத பற்றி பேசலாம், எத்தனையோ விஷயங்களை பற்றி பேசலாம், உங்களை ஆதரித்த கட்சி அவருடைய பாலிசிஸை பேச எவ்வளவோ பேசியிருந்திருக்கலாம் அவர். அதெல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து இப்போ இவங்க மட்டும் என்ன சொல்கிறாங்க, தமிழ் மொழியை வந்து இவங்க அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசும்போது கேவலமாக சொன்னாங்க, அதையே அவர் புரிஞ்சுக்கலை. அவங்களும் வந்து they are working for the Indian government தான், they are not அவங்க பர்சனலாக சுயநலத்துக்கு உழைக்கிறாங்க. ஸோ அதனால் அவர் அதையே மறந்துட்டார். மறந்துட்டு தான் அவர் வந்து பேசினார். அதில் ஒரு செந்தமிழில் ஒரு கவிதை வேறு சொல்லிட்டார், which is யாராலையுமே அது வந்து ஏன்னா ப கமல் அவர்களுடைய ஹீஸ் அ ஜீனியஸ், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் அவருக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நாலெட்ஜோ யாருக்கும் கிடையாது. அந்த மாதிரி அவர் வந்து கலைஞானம், இசைஞானம் எல்லாத்துலேயும் அவர் வந்து ஹீஸ் கிரேட். ஆனால் வந்து பொலிட்டிக்கலுக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய கொஞ்சம் அவருடைய இமேஜ் வந்து கொஞ்சம் சறுக்கிடுச்சுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நான் பல பத்து ப பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவ பல பேரோடையும் நான் பேசுகிற ஆள், எல்லாருமே வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ண அந்த ஒரு விஷயந்தான். அதோடு அவருக்கு வந்து எல்லாமா சேர்ந்து குழம்பிடுச்சு. இல்லை அவருக்கு அவருக்கு இருக்கிற டீம் எப்போவுமே ஒரு அறிவுஜீவிகளான ஒரு டீம் அவர் எப்போவுமே வச்சுருப்பார், ரொம்ப ஆத்தென்டிக்காக தான் பேசுவார். ஆனால் இந்த தடவை வந்து அவர் கொஞ்சம் குழம்பிட்ட மாதிரி தான் தெரியுது. அவருக்கான அந்த ஆட்கள் சரியாக சொல்லலையா என்னன்னு தெரியல. பட் அவர் வந்து இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டார். ஏன்னா இந்த இதுலேயே வந்து அவருக்கு நிறையா ஒப்பீனியன் கிடச்சிருந்துருக்கும். இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டார். அது மாதிரி செந்தமிழ் கவிதைகள்லாம் அவருடைய தமிழ் வந்து உடனே புரிஞ்சுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவர் எழுதுகிற கவிதைகள் நார்மலாக பேசும்போது கரெக்டாக பேசுவார். அந்த செ செந்தமிழில் எழுதுறதெல்லாம் ரெண்டு மூணு தடவை நம்ம படித்தா தான் புரியும். ஏன்னா லைக் ஹே ஹேராம் ஃபிலிம் கூட ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்குமே, எனக்கு even I'm a film maker, எனக்கே வந்து ஒரு தடவை பார்த்தோன்னே ஒரு மாதிரி புரியுது, அடுத்த தடவை பார்த்தோன்னே பட் அதெல்லாம் வந்து இன்டெலிஜென்ட் வே ஆஃப் டேக்கிங் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் குறை நம்ம குறை சொல்ல முடியாது. அஞ்சு தடவை அவங்க பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கிங் is very good அதில். ஸோ நம்ம அது மாதிரி நம்ம வந்து பொலிட்டிக்கலாக அவர் ஒரு பப்ளிக்கு பேசும்போது, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ப இதில் எல்லா அவையில் பேசும்போது எத்தனை பேருக்கு அந்த லாங்குவேஜ் புரிஞ்சு புரிஞ்சிருக்கும். இப்போ கனிமொழி மேடம் மற்ற திருச்சி சிவா இவங்கெல்லாம் பேசுகிறாங்களே அதில், பட் பேசினால் கூட என்ன சொல்கிறாங்களோ பாயிண்ட் அதில் தமிழில் சொன்னால் கூட அதை இங்கிலீஷில் வந்து அந்த கண்டென்ட்டை சொல்லிடுறாங்க. ஸோ இவரும் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். இவருக்கு என்ன ஒப்பீனியன் தெரியறதோ அதை வந்து அவர் வந்து த இங்கிலீஷில் அவருக்கு he is very knowledgeable, he is well versed with so many languages. இது பெரிய அட்வான்டேஜ் கமலுக்கு. அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு ஹிந்தியில் கூட சொல்லியிருந்திருக்கலாம். அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ இந்த கவர்மெண்ட்டுக்கு, Parliment டுக்கு, இந்த திருவோடு ப பிக்ஷை இந்த விஷயத்தெல்லாம் எடுத்திருக்காங்க. பவதி பிக்ஷாங் தேகி எல்லாம் பற்றி Parliment டில் பேசணுங்கிற அவசியமே இல்லை. அண்டு அந்த கவிதையில் சொன்னதெல்லாம் கூட நீங்கள் வந்தேரிகள் அப்படி இப்படிலாம் அந்த இதுலேருந்து வந்தீங்க, இதெல்லாமே தேவையே இல்லை அந்த இடத்துக்கு. அவர் என்ன பாலிசி சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை கரெக்டாக தெளிவாக தமிழில் சொல்லியிருக்கலாம், இங்கிலீஷில் சொல்லியிருக்கலாம், ஹிந்தியில் கூட சொல்லியிருந்திருக்கலாம். எல்லாராலையும் அது அப்ரிஷியேட் பண்ணப்பட்டிருக்கும். அதனால் அது வந்து கமல் சார் இனிமேல் கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்கள் வந்து நிச்சயமாக இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்ல விஷயங்களை நீங்கள் Parliment இல் பேசணும். உங்களுக்கும் நாட்டுப்பற்று அதிகம், எங்களுக்கெல்லாம் தெரியும். அண்ட் அதை வந்து நீங்கள் யாரையும் எனிமிட்டியாக நினைக்காம எல்லாருமே அரசாங்கத்துக்காக உழைக்கிறவங்க தான். அந்த ஆங்கிளில் நீங்கள் திங்க் பண்ணி நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்பீச் நெக்ஸ்ட் டைம் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.